500 ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாக் வந்து உடனே நில்லாயிடுச்சு. ஸோ நம்மகிட்ட இல்லை, நம்மளுடைய சப்ளையர் பாம்பே, டெல்லி அவங்கள்ட்டையும் ஸ்டாக்கு கொஞ்சம் இல்லாமல் ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே ஹோல்டிங்கில் வச்சிருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, நாளையிலிருந்து உங்களுக்கு வந்து டெஸ்பாச் நடந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைபர் ஆகணும், நிறைய வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக சில ப்ராடக்ட்ல பாருங்க அப்படியே காஸ்ட் டு காஸ்ட் அடிப்போம். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்றைக்கு பாருங்க ஒரு நியூ அரைவல். அதாவது நியூ அரைவல்னா ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல், நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது நிறைய பேருக்கு பிடிக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷோரூம்ல நீங்க விசிட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் குட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் தொடர்ந்து நம்ம வீடியோவை முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க அப்படிங்கிறேன். நிறைய பேர் பேனல் தனியாகவும் லைட்டு தனியாகவும் இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப பிரைட்டா இருக்கணும், நல்லா குவாலிட்டியா இருக்கணும் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ நம்ம அதை பாருங்க, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் பாருங்க, ஒரு 500 ருபீஸ்க்கு ஒரு அமர்க்கலமான ஒரு மாடல் ஒன்று கொடுத்துருந்தேன். அது அன்பார்ச்சுனேட்லி பாருங்க அப்புறம் ஸ்டாக்கு கொஞ்சம் போயிடுச்சு. ஸோ பாருங்க நண்பர்களே, ஆல்மோஸ்ட் அதே மாடல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே வாட்டேஜ், அதே rate, back in stock. So உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் நம்மகிட்ட பேமெண்ட் கொடுத்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அது டுமாரோ ஆன்வர்ட்ஸ் நம்ம கொரியரில் அனுப்ப போகிறோம். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது பிரைட் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல பெரிய பெரிய LEDs use பண்ணியிருக்கிறதுனால நல்லா பிரைட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அமர்க்கலமான ஒரு ரிமோட் கொடுத்துறாங்க, நல்ல பெரிய ரிமோட் கொடுத்துட்றாங்க. பேனல் பாருங்க, நல்லா பிக் சைஸ்ல இருக்குது. உங்களுக்கு ஒரு 5 மீட்டர் கேபிள் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு போல்ட்டு, நட்டு, கிளாம்ப் எல்லாமே இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நினைக்கிற இடத்துல நீங்கள் மாட்டிக்கலாம். அதே மாதிரி லைட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இது நம்ம லாஸ்ட் டைமே நம்ம சொல்லியிருந்தோம். லாஸ்ட் டைம் நம்மளுடைய கஸ்டமருக்காக 500 ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாக் வந்து உடனே நில்லாயிடுச்சு. ஸோ நம்மகிட்ட இல்லை, நம்மளுடைய சப்ளையர் பாம்பே, டெல்லி அவங்கள்ட்டையும் ஸ்டாக்கு கொஞ்சம் இல்லாமல் ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே ஹோல்டிங்கில் வச்சிருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, நாளையிலிருந்து உங்களுக்கு வந்து டெஸ்பாச் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அருமையான குவாலிட்டி, the best quality, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, மிக குறைவான குவான்டிட்டி தான் நமக்கு ஸ்டாக் வந்திருக்குது. பட் பல்காக நம்ம கேட்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது சூப்பராக அவைல் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். ஜஸ்ட் ஒரு சின்ன மார்ஜினில் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா, இது ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு நல்ல ரீச் ஆகணும். நிறைய கஸ்டமர் வந்து வாக்கின் கஸ்டமர், நமக்கு ஆன்லைன் கஸ்டமர் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் ஆகணும், நிறைய வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக சில ப்ராடக்ட்ல பாருங்க அப்படியே காஸ்ட் டு காஸ்ட் அடிப்போம். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அவைல் பண்ணிக்கிங்க. நீங்கள் அவைல் பண்ணால் the best price. So நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.